ராமநாம சுரவந்திதராம் ரவிக்குல ஜனநிதி தந்தவராம் சாகேதஸ்தலம் வந்தவராம் தசரத கோசலை தந்தவராம் விஸ்வாமித்ரர் பின் சென்றவராம் மேவு தாடகையை வதைத்தவராம் அகலிகை சாபம் முடித்தவராம் அரியதோர் பாணம் ஒடித்தவராம். பாவை சீதை மணம் முடித்தவராம் பரசுராம கர்வம் அழித்தவராம் தாய்மொழிப்படி வனம் போந்தவராம் குகன் பால் அன்பும் ஈந்தவராம் பரதற்கு பாதுகை ஈந்தவராம் தண்டகவனம் தனில் போந்தவராம் முனிவர்களுக்கு அபயம் அளித்தவராம் அவர்கள் அன்பில் திளைத்தவராம் சூர்பனகைக்கு மையல் கொடுத்தவராம் கரதூஷர்களை அழித்தவராம். மாயமானின் பின்னே ஓடினராம் வைதேகியை பிரிந்து வாடினராம் சபரிக்கு தன் பதம் தந்தவராம் சாரும் அனுமனை உகந்தவராம் சூரனாம் வாலியை வதைத்தவராம் சுக்ரீவன் முடி சூட்டினராம் அனுமனை சீதை பால் விடுத்தனராம் அடையாளமும் கையில் கொடுத்தனராம். சூளாமணியை பெற்று கொண்டாராம் தென் சமுத்திர கரை உற்றவராம் சரணம் விபீஷ்ணர்க்கு ஈந்தவராம் சமுத்திரம் அணை கட்டி போந்தவராம் ராவணாதியரை வதைத்தவராம் ராட்சதர்களை வென்றவராம். அன்னையை சீரை நீக்கினராம் கற்பின் பெருமையை வெளியாக்கினராம் விபீஷ்ணர்க்கு மகுடம் சூட்டியராம் மேவும் அயோத்தி செல்ல விழைந்தவராம். புஷ்பக விமானம் ஏறினராம் பரத்வாஜர் விருந்தை ஏற்றனராம் சேதுவில் பூஜை செய்தவராம் பிரம்மஹத்தி தோஷம் அகற்றியராம். அயோத்தி நகருக்கு சென்றனராம். கைகேயி மலர்பதம் சூண்டவராம். யாவரும் மகிழ்ச்சியில் திளைத்தனராம். மகுடாபிஷேகம் செய்து கொண்டாராம். குவலய ரக்ஷணை புரிந்தாராம். ராஜாராமன் என பெயர் கொண்டாராம். ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதாராம், ராம ராம ஜெய சீதாராம், ராம ராம ஜெய சீதாராம். ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கி ஜெய்.